இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் முதலாம் தேதி பல பொருட்களை இறக்குமதி செய்ய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டமைக்கமைய வாகன இறக்குமதியும் மட்டுப்படுத்தப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. டொலருக்கு மாத்திரமின்றி ரூபாவுக்கான தட்டுப்பாட்டையும் எமது நாடு அப்போது எதிர்நோக்கியிருந்தது. எனினும் தற்போது பொருளாதார குறிகாட்டிகள் வழமை நிலைக்கு படிப்படியாக திரும்பியுள்ளமையும் நாட்டின் பொருளாதாரத்தை விரிவடையச் செய்வதற்கான தேவையையும் கருத்தில் கொண்டு வாகனங்களை மீண்டும் இறக்குமதி செய்ய அனுமதி வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியமும் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துவது தொடர்பில் தற்போது சாதகமான பதிலை வழங்கியுள்ளது.
ඇත්තටම අපි කියමු වාණිජ පරමාර්ථයෙන් ගෙන්න වාහන කමර්ෂල් වෙහිකල් හරි මෝටර් වාහන රථ කියන්නේ කාර් හැරුණ විට අනිත් ඒවා ඔක්කොම නිහිල් කරලා තියෙනවා.
தற்போது உண்மையிலேயே நாம் வணிக நோக்கத்தில் கொண்டுவரும் வாகனங்கள் மற்றும் மோட்டார் வாகனங்கள், அதாவது கார் தவிர்த்த ஏனையவற்றை கொண்டுவர அனுமதி வழங்குவோம்.
ඊළඟ ස්ටෙප් එක තමයි මේ කමර්ෂල් වෙහිකල් ඕපන් කරන එක.
அடுத்த கட்டம்தான் இந்த கமர்ஷியல் வெஹிக்கல் என்பதை ஆரம்பிப்பது. அதற்கு பிறகே கார்கள்.
ඊළඟ තමයි මෝටර් කාර්.
இவற்றை பெப்ரவரி முதலாம் தேதி நிறைவு செய்வதே எமது எதிர்பார்ப்பாக அமைந்துள்ளது.
මේ ටික පෙබරවාරි පළවෙනිදා වගේ වෙනකොට නිම කරන්න තමයි බලාපොරොත්තු තියෙන්නේ.
முழுமையான வாகனங்களின் ஊடாக மொத்த தேசிய உற்பத்தியில் சதவீதத்தின் அடிப்படையில் ஒரு வீதத்திற்கும் அதிகமானவை மோட்டார் வாகனங்களில் கிடைக்கும் என நாம் எதிர்பார்க்கின்றோம்.
අපි හිතනවා මුළු වාහන වලින් දළ දේශීය නිෂ්පාදිතයේ ප්‍රතිශතයක් විදිහට සියයට එකට වඩා වැඩි ප්‍රමාණයක් මේ මෝටර් වාහන වලින්.
புதிதாக கொண்டுவரப்படும் வாகனங்களின் விலைகள் எவ்வாறு அமையும்?
බොහොම ජනප්‍රිය
எமது மக்கள் மிகவும் விரும்பும் டொயோட்டா எக்குவா போன்ற காரொன்றை எடுத்துக்கொண்டால் இறக்குமதி வரி எழுபது தொடக்கம் எழுபத்தி ஐந்து லட்சம் வரை அதிகரிக்கும்.
වාහනයක් ටොයෝටා ඇක්වා වගේ කාර් එකක් ගත්තොත් ඉදිරියේදී ආනයන බද්ද මං හිතන්නේ ලක්ෂ හැත්තෑව හැත්තෑපහ දක්වා බද්ද වැඩි වෙනවා.
ஹொண்டா வெசல் போன்ற வாகனங்களுக்கான இறக்குமதி வரி எண்பது தொடக்கம் எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கும்.
හොන්ඩා වෙසල් එකක් ගත්තොත් ලක්ෂ අසූවක් අසූපහක් දක්වා වැඩි වෙනවා ආනයන බද්ද.
இதன்போது ஜப்பானில் கொள்வனவு செய்யப்படும் விலையும் சேர்க்கப்பட்ட பின்னர் பாரிய அளவிலான பெறுமதியை மக்கள் இந்த வாகனங்களுக்கு செலுத்த நேரிடும்.
එතකොට ඒකට ජපානයෙන් අපි මිලදී ගන්න මිලත් එකතු වෙච්චාම සෑහෙන විශාල ප්‍රමාණයක වටිනාකමක් මේ වාහන වලට ගෙවන්න වෙනවා ජනතාවට.
நாம் இப்போது சாதாரணமாக நடுத்தர வர்க்க நபருக்கு வாகனம் கொள்வனவு செய்ய பத்து மில்லியனுக்கும் அதிகம் செலவிட வேண்டும்.
අපි දැන් සාමාන්‍යයෙන් මධ්‍යම පාන්තික කෙනෙකුට වාහනයක් මිලදී ගැනීම සඳහා මිලියන දහයකට එහා දොළහක් පහළොවකට යන්න මිලියන පහළොවකට යන්න වෙනවා වාහනයක් ගන්න.
தற்போது இருக்கும் தகவலுக்கு அமைய வாகனங்களை கொள்வனவு செய்ய பன்னிரண்டு தொடக்கம் பதினைந்து வரையான தொகைக்கு செல்ல வேண்டும்.
අපි දැන් මේ තියෙන තොරතුරු සමග දැන් හොන්ඩා වෙසල් වගේ අලුත් එකක් ගත්තොත් පෝට් එකට මිල එයි ලංකාවේ ලක්ෂ හැත්තෑපහක් විතර.
ஹொண்டா வெசல் போன்ற வாகனத்தை எடுத்துக்கொண்டால் துறைமுகத்தில் இலங்கை பெறுமதியில் எழுபத்தி ஐந்து லட்சம் வரை செல்லும். வெட்வரி எண்பத்தி ஐந்து அல்லது தொண்ணூறு லட்சம் சேர்க்கப்படும்.
ටැක්ස් එකත් ලක්ෂ අසූපහක් අනූවක් එකතු වෙනවා.
We eight போன்ற வாகனம் ஒன்றை புதிதாக வாங்குவதாக இருந்தால் சாதாரணமாக நூற்றி பத்து million ரூபாய் ஆகும்.
V eight එකක් අපිට ගන්න පුළුවන් ඒ සාමාන්‍යයෙන් ඉතින් මිලියන එකසිය දහයක් වගේ වෙනකොට අලුත් V eight එකක් ගන්න පුළුවන් වෙයි.
எண்பது மில்லியன் ரூபாய் வரி சேர்க்கப்படும்.
ටැක්ස් එක මිලියන අසූවක් විතර එනවා ටැක්ස් එක.
ஜப்பான் வாகன சந்தையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது.
ජපානෙත්
ஜப்பானின் பொருளாதார நெருக்கடியினால் அந்த வாகனங்களின் விலை அதிகரித்துள்ளன. ஜப்பானில் புத்தம் புதிய வாகனம் ஒன்றை யாரேனும் கொள்முதல் செய்வதாயின் அந்த வாகனம் கிடைப்பதற்கு ஒன்றரை வருடங்களாக செல்லும்.
ඒ වාහනත් මිල වැඩි වෙලා තියෙනවා. ඒතර ජපානයේ බ්‍රෑන්ඩ් නිව් වාහන කෙනෙක් බ්‍රෑන්ඩ් නිව් වාහනයක් ඇනවුම් කරාම ඒ වාහනේ ලැබෙන්න අද ජපානයේ අවුරුද්දක් එකහමාරක් වගේ කාලයක් යනවා.
உற்பத்தியில் ஏற்படும் தாமதத்துடன் அந்த வாகனத்தை பயன்படுத்தி புதிய வாகனம் ஒன்றுக்கு செல்லும் காலம் அதிகரித்துள்ளது.
නිෂ්පාදන ප්‍රමාදයත් එක්ක ඒ වාහන පාවිච්චි කරලා අලුත් වාහනයකට මාරු වෙන කාලය වෙනස් වෙලා තියෙනවා.
அதாவது முன்னர் இவர்கள் மூன்று வருடங்களில் புதிய வாகனத்திற்கு மாறினார்கள்.
ඒ කියන්නේ අවුරුදු ඉස්සර අවුරුදු තුනකින් වගේ මේගොල්ලෝ අලුත් වාහනයකට මාරු වෙනවා.
ஆனால் தற்போது அந்த காலம் ஐந்து வருடங்கள் வரை அதிகரித்துள்ளது.
නමුත් දැන් ඒක අවුරුදු පහක් විතර දක්වා ඈතට ඇදිලා ගිහින්.
எவ்வாறாகினும் வாகனங்களை கொண்டு வரும்போது அது தொடர்பான வரி உள்ளிட்ட ஏனைய விடயங்கள் தொடர்பில் இதுவரை இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படவில்லை.